முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் மகா சிவராத்திரியால் உருவாகும் சதுர்கிரக ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்ட கதவு திறக்கும் பொழுது பணமழையானது மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாக குவிய இருக்கிறது. இப்பொழுது நடக்க இருக்கும், அதாவது முக்கியமாக சிவராத்திரி அன்று பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி அன்று தலைவனான கிரகங்களின் தலைவனான சூரியன், சந்திரன், புதன், சனி கிரகங்கள் அனைத்தும் சேர்ந்து கும்ப ராசியில் ஒன்றிணைந்து பயணிக்க உள்ளது. இந்த நான்கு கிரகங்களின் சேர்க்கையால் மிகவும் சிறப்பான சதுர்கிரக ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகமானது சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் நடக்க போகிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். இருந்தாலும் சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் இந்த யோகத்தால் பிரகாசிக்க போகிறது. முக்கியமாக நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வும் தொழிலில் வந்து மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமும் மூன்று ராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது மகா சிவராத்திரி நாளன்று உருவாகும் சதுர்கிரக ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தின் கீழ் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களை, துலாம் ராசியின் ஐந்தாவது வீட்டில் சதுர்கிரக ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் புதிதாய் திருமணம் ஆன துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது சிவபெருமானின் அருளால் உங்களுக்கு நல்ல வேலை ஒன்று இப்பொழுது தேடி வர இருக்கிறது. அரசியலில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக பதவி உயர்வு இல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு கிடைக்க இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. ஒன்று, சுற்றுலா செல்வதற்கு, இல்லை என்றால் வெளிநாட்டில் வேலை தேடிக்கொண்டு இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த வேலையானது இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வை இப்பொழுது நீங்கள் பெறலாம். வணிகர்கள் நிறைய லாபத்தை பெறுவீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் இப்பொழுது ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக மனதில் ஒரு ஆசையை வைத்துக்கொண்டு அதை செய்யலாமா வேண்டாமா, செய்தால் நடக்குமா நடக்காதா, நிறைவேறுமா நிறைவேறாதா என்ற பல கேள்விகளுடன் இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த ஆசைக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. இது எல்லாம் சிவனின் அருளால் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியின் இரண்டாவது வீட்டில் சதுர்கிரக ராஜ யோகம் உருவாக இருக்கிறது. இதனால் மகர ராசிக்காரர்கள் தங்கள் எதிரிகளை தோற்கடிப்பார்கள். நீண்ட நாட்களாகவே உங்களை சுற்றி இருக்கும் உங்கள் எதிரிகளை நீங்கள் காணி அதாவது பார்த்து வைத்து இருப்பீர்கள். தற்பொழுது அந்த எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் அனைத்தையும் நீங்கள் தோற்கடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக நீதிமன்ற வழக்குகள் நடந்து வந்தால் இப்பொழுது அது முடிவுக்கு வந்து உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக வர இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக மகர ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகளுடனான உறவானது சீரும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு சண்டை சச்சரவுமே கிடையாது. நல்ல ஒரு நிலைமையானது காணப்படும். அதாவது ஊடகத்துறையில் இருப்பவர்கள் நிறைய நல்ல பலன்கள் அனைத்தையும் இப்பொழுது நீங்கள் பெற இருக்கிறீர்கள். மிகப்பெரிய அளவில் ஊடகத்துறை மூலமாக லாபங்கள் உங்களுக்கு வர வர இருக்கிறது. உங்களுடைய பேச்சு மூலமாக ஊடகத்துறையிலிருந்து கோடி கோடியாய் பணங்கள் அனைத்துமே மகர ராசி அன்பர்களுக்கு கொட்ட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே சிக்கி இருந்த உங்களது பணமானது இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரப்போகிறது. இது எல்லாம் சிவபெருமானின் அருளால் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலையில் நல்ல ஒரு உயர்வு, முன்னேற்றம் இரண்டுமே ஏற்பட இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகளை மட்டுமே மகர ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நடக்க இருக்கிறது. சிவபெருமானின் ஆசியால் நீங்கள் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து வந்தீர்களோ இது எல்லாமே சிவபெருமானின் ஆசியால் ஒவ்வொன்றாக தலைகீழாக மாற இருக்கிறது. சிவராத்திரி நாளன்று உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஒளி விளக்கு வர இருக்கிறது என்று சொல்லலாம். ஒரு இருட்டில் இருந்து கொண்டு இருப்பீர்கள். வெளிச்சத்தை நோக்கி எப்படி செல்லலாம் என்று பலவிதமான சிந்தனைகளில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவில் ஒரு நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தின் பிடியில் நீங்கள் சிக்கிவிட்டீர்கள். சிவபெருமானின் அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கியிருக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசியின் ஒன்பதாவது வீட்டில் சதுர்கிரக ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது.
இந்த ராஜயோகம் காரணமாக மிதுன ராசி அன்பர்கள் நீண்ட நாட்களாக வெளிநாடு செல்ல வேண்டும், சுற்றுலா செல்ல வேண்டும் வெளிநாட்டிற்கு என பலவிதமான கனவுகளை நீங்கள் கண்டு கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் நீங்கள் வெற்றியாக முடிக்க இருக்கிறீர்கள். உங்களுடைய கடின உழைப்பு காரணமாக உங்களது பணியிடத்தில் உங்களுடைய வேலைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக வெற்றியாக மாற இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் நாட்டங்கள் அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் செய்து வரும் மிதுன ராசி அன்பர்களுக்கு கூட்டு தொழிலிலிருந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கப் போகிறது. முக்கியமாக இரட்டிப்பு லாபம் கிடைக்க இருக்கிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்பொழுது காண இருக்கிறீர்கள். அதாவது உங்களுடைய முயற்சி காரணமாக உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். அப்படி இல்லை என்றால் சம்பள உயர்வு ஏற்படும். இல்லை என்றால் சிலருக்கு இரண்டுமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வீட்டில் உங்களது வீட்டில் நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. போட்டித் தேர்வுகளில் பங்கு கொள்ளும் மாணவர்கள் நல்ல வெற்றிகளை இப்பொழுது ஒவ்வொன்றாக நீங்கள் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கிவிட்டால் போதும், சிவனின் ஆசியால் அடுத்தடுத்து நடக்க இருப்பது உங்களுக்கு நன்மை மட்டும்தான். முக்கியமாக ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் மகா சிவராத்திரி உருவாகும் இந்த சதுர்கிரக ராஜயோகம் காரணமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றாக மூன்று ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி துலாம் ராசி, இரண்டாவது ராசி மகர ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையானது சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக பலவிதமான அதிர்ஷ்டங்கள் நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.